அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் பார்த்தீங்க அப்படின்னா maha deepam ஏற்றப்பட்டிருக்குங்க. அதாவது தீப கார்த்திகை திருவிழா அப்படிங்கிறது வந்து வெகு விமர்சையாக கோலாகலமாக பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது வழக்கம்தான். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை maha deepam திருவண்ணாமலையில் ஏற்றும் போது நவக்கிரகங்களில் ஏற்பட்ட மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம், கோடீஸ்வர யோகம் உருவாகி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் சரியாக மாலை 6 மணி அளவில் maha deepam ஏற்றப்பட்ட அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்பட்ட தாக்கம் அப்படிங்கிறது இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்கள்லையும் உங்களுடைய ராசி இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. சனி பகவானினுடைய மாற்றம், வியாழனின் ராசி மாற்றம், செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி போன்றவை அனைத்து ராசிகள் வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. சில கிரக நிலைகள் தொழில் ஆதாயங்கள், காதல் வெற்றி மற்றும் சிலரின் வாழ்க்கையையே மாற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிகளில் பிறந்தவங்களுக்கு இணையற்ற அதிர்ஷ்டத்தை தரும். சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களால் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட உறவுகள், நிதி ஆதாயங்கள், தொழில் முன்னேற்றங்கள் ஆகியவற்றை அதிக அளவில் பலன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட அந்த மகா தீபத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அவர்களினுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது பெரும்பாலான நேரத்தை தொழில் வளர்ச்சிக்காகவே செலவழிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானினுடைய தாக்கம் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறதுனால மேஷ ராசியினருக்கு இது மிகவும் சாதகமான காலமாகவே மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான மைல்கற்களை இந்த காலகட்டத்தில் அடைய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களினுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் பல மடங்கு அதிகரித்து காணப்படுங்க. தனிப்பட்ட உறவுகள் பலப்பட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய காதல் விவகாரங்கள் வெற்றியில முடிவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.
நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகளில் மேஷராசிக்காரர்கள் உச்சத்தை இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத பணவரவு கிடைக்கப்பெறுங்க. ரொம்ப நாள் அவங்க எதிர்பார்த்து காத்திருந்த சலுகைகள் பணியிடத்தில் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். விரும்பிய சலுகைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு, இது எல்லாமே அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூதாதையர்கள் சொத்துக்கள் கையில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது. கிரகங்களினுடைய பெயர்ச்சி சஞ்சாரத்தின் காரணமாக உருவாகக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நாம பார்க்க போற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த maha deepam ஏற்றப்பட்ட அந்த 6 மணி அளவில் கிரகநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக பலமான மற்றும் நிதி ரீதியான நிலையான காலமாக இக்காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நாணத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடிய வியாழ பகவான், புதன் மற்றும் சனி போன்ற கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைய பெறுகிறதுங்க. லாபத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாத்தியமாக தொடங்கிடும். வாழ்க்கையில் எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாக பெறலாம். தனிப்பட்ட உறவுகளில் அமைதியும் நிம்மதியும் நிலவ பெறுவீங்க. மற்றவர்கள் அவர்களிடம் அன்பாகவும் பணிவாகவும் பழகவும் ஆரம்பிச்சிடுவாங்க. திருமண உறவை மகிழ்ச்சியாக மாற்ற செவ்வாய் பகவான் பெரும் அளவில் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நீங்க ராஜ யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. எல்லா விஷயத்திலையுமே ஒரு சாதகமான நிலை உருவாக்குங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தரும். நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வுடன் கூடிய ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். இல்லை இதை விட பெட்டரான ஒரு ஜாப் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். இந்த மாதிரியான பல சாதகமான நிலைகள் உருவாகும். ஒரு சிலர் சுயமான சொந்த தொழில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய புதிய சிந்தனைகள், புது தொழில் ஆரம்பிக்கிறது, புது விஷயங்கள்ல முதலீடு செய்கிறது போன்றவற்றை செய்து அதிக லாபத்தையும் பெறுவீங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்ம ராசி அன்பர்கள்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கொடி நாட்டக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களினுடைய இயற்கையான தலைமைத்துவ குணமும் வசீகரமான இயல்பும் அவர்களுக்கு நற்பலன்களை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. அதிலும் வியாழன் மற்றும் செவ்வாய் கிரகங்களினுடைய செல்வாக்கு அவர்களினுடைய தலைமை பண்பு சற்று அதிகரித்து காண செய்யும். அதே போல திறமைக்கான அங்கீகாரம் அவர்களை தேடி வரக்கூடிய வகையில் இக்காலம் அமைய பெறப்போகிறது. சிம்ம ராசியினுடைய காதல் ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா விவசாயம் சார்ந்து இருப்பவர்களுக்கு அவர்களுக்கான பண வரவு அதிகமாகவே இருக்கும், விளைச்சல் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்த்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் பணவரவு உங்களை தேடி வரும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிச்சிடுங்க. மேலும் பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரம் ரீதியாக கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் முதலீடாக போடுவீங்க. இந்த முதலீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதோடு உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய செல்வாக்கால தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையுடன் தங்களின் முயற்சிகளை தொடரலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய முயற்சிகள் அனைத்துமே அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. அவர்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில இலக்குகளை அடைய ஆரம்பிச்சிடுவாங்க. அவர்களின் ஆசைகள் மற்றும் குறிக்கோள்களை புரிந்து கொள்வது மற்றும் உறவுகளை வலுப்படுத்துவது போன்ற தனிப்பட்ட முன்னேற்றங்கள் அவர்களுக்கு சாத்தியமாக தொடங்கிடுங்க. வியாபாரத்துல பெரிய லாபத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த ஆண்டு அனைத்து முயற்சிகளையும் அனைத்து புதிய முயற்சிகளையும் செய்ய தயாராகுவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக மேன்மை அடைவீங்க. வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படும். சேமிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சிலருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் உருவாகுங்க, கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொத்துக்கள், மனை, கட்டிடம் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு சிலர் வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பயணத்தின் காரணமாக உங்களுக்கு விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்கப்பெறும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுவதோடு மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய தகுதி, அவர்களுடைய திறமையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாற்றலாகி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடையிறதுல தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க.